ஏஸ் துருப்புக்களை இழுக்கத் தயார். இருளுக்குள் இழுக்கப்படும் நாடு. வெற்றி யாருக்கு? புலனாய்வு அறிக்கைகள் என்ன சொல்கின்றன? அனுர வென்றால் அடுத்து என்ன நடக்கும்?
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
ஏஸ் துருப்புக்களை இழுக்கத் தயார். ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் பன்னிரண்டு நாட்களே உள்ளன. நாளுக்கு நாள் சூடுபிடிக்கும் தேர்தல் போட்டியில் இந்த வாரம் அரசியல் ரீதியாக மிகவும் தீர்மானமிக்க வாரமாக இருக்கிறது. இத்தனை நாள் கையில் துருப்புச் சீட்டுகளை மறைத்துக் கொண்டு சீட்டு விளையாட்டை விளையாடிய தரப்பினருக்கு துருப்புச் சீட்டுகளை இழுக்கும் காலம் கனிந்துவிட்டது. கொள்கை பிரகடனங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு மக்களை கொதிப்படையச் செய்யும் பிரச்சாரத்தை தொடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீண்ட காலமாக நம் நாட்டின் தேர்தல் பிரச்சாரங்களில் மற்றவரின் பயம் சந்தேகத்தை சமூகமயமாக்குவதுதான் கடைசியாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. மறுபுறம் பொறாமை, வெறுப்பு போன்ற பிறவி பண்புகளை வெளிக்கொணர்ந்தனர். இப்போது அவர்கள் வந்தால் நாடு அழிந்துவிடும், இவர்கள் வந்தால் நாடு அழிந்துவிடுமோ என்ற அச்சம் பரவ ஆரம்பித்துவிட்டது. இங்கு ரணிலின் ஆட்களும் சஜித்தின் ஆட்களும் திசை காட்டி வந்தால் நாடு அழிந்துவிடும் என்கிறார்கள். மறுபுறம் எழுபது வருடங்களாக நாட்டை அழித்து வந்தவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பளித்தால் இனி பிறக்கும் குழந்தைகளுக்கு கூட நாடு மிஞ்சாது என்று திசை காட்டியினர் கூறுகின்றனர். இதற்கிடையில் ஜேவிபி ஆட்சிக்கு வந்து என்ன செய்யப் போகிறது என வினவிய போது ஆறு மாதங்கள் கடப்பதற்குள் நாடு மீண்டும் வங்குரோத்து நிலைக்கு செல்வதை அந்த கடவுளால் கூட தடுக்க முடியாது என ஐமசவின் ஊடக பேச்சாளரான பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன கூறுகிறார். அந்த அபாயத்தை தவிர்க்கும் வகையில் சஜித் பிரேமதாசவுக்கு இரண்டாவது விருப்பு வாக்கை வழங்குமாறு ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களிடம் கோரிக்கை விடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் அறிக்கை ஒன்றை விடுத்திருந்தார். நாட்டில் உள்ள ஐதேகவினர் மற்றும் ரணில் விக்ரமசிங்கவுக்காக பிரச்சாரம் செய்பவர்கள் நிச்சயமாக சஜித்துக்கு இரண்டாம் விருப்பு வாக்கை வழங்க வேண்டும் என்கிறார் அவர். மொட்டுவில் எஞ்சியிருக்கும் எம்பிக்களுக்கு மட்டுமல்ல, மொட்டுவின் முத்திரை குத்தப்பட்ட கிராமத்தவர்கள் அனைவரும் கூட சஜித்துக்கு இரண்டாவது விருப்பு வாக்கை தவறாமல் வழங்க வேண்டும். இந்த நாட்டு மக்களை நாமலாலும் ரணிலாலும் காப்பாற்ற முடியாது. அதை சஜித்தால் மட்டுமே செய்ய முடியும் என்றும் ரோகிணி கூறுகிறார். சஜித்தின் வெற்றிக்காக அவர் பேசினாலும் இரண்டாவது விருப்பு வாக்கை கோரியமை சிலரை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. இரண்டாவது விருப்பு வாக்கை கேட்டுவிட்டு கும்பிடுவது நல்லதல்ல, இது அர்த்தமற்றது. நாங்கள் ஏற்கனவே ஜெயித்து விட்டோம். சஜித் ஐம்பது சதவீதம் பெற்றுவிட்டார் என்று தொண்டையில் இருந்து ரத்தம் வரும் வரை கத்தி கூப்பாடு போட்டுக் கொண்டிருக்கும் போது அவருக்கு இரண்டாவது விருப்பு வாக்கை கோரி பல்லவி பாடியிருக்கிறார் ரோஹிணி. நாம் வாக்கு கேட்டு காலில் விழுந்தால் நாங்கள் பயந்துவிட்டோம் என்று மக்கள் நினைப்பார்கள். இனிமேல் இப்படி முட்டாள்தனமாக பேசாதே என்று ரோஹிணியிடம் சொல்லுங்கள் என்று ஐமசவின் இளம் எம்பிக்கள் சிலர் கட்சியின் பொதுச் செயலாளரிடம் முறையிட்டுள்ளனர். இதேவேளை திசைக்காட்டி தொடர்பில் சமூகத்தில் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் பாரிய பிரசாரத்தையும் ரணில் தரப்பு ஆரம்பித்துள்ளது. அந்த பணி ராஜிதா ஹரினுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஜேவிபி வந்தால் நா சுக்குநூறாகும் என்ற பிரச்சாரத்தை இன்றும் நாளையும் சமூக வலைதளங்களில் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
அனுர அலையை பார்த்து ரணில், சஜித், திலேத், விமல் மாத்திரமன்றி ஜேவிபியை விட்டுச் சென்றவர்களும் இப்போது பயந்தும் உள்ளனர். அனுர தரப்புக்கு எதிராக புரிந்துணர்வுடன் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று முன்னாள் ஜேவிபியினர் குழு ஒன்று ரணில், சஜித், திலேத் ஆகியோரின் பிரசார தலைவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்துள்ளனர். அவர்கள் மட்டுமல்ல, ராஜபக்சர்களும் அனுர அலைக்கு பயப்படுகிறார்கள். இந்த விடயத்தை மிகவும் சூசகமாக கையாளுமாறு தனது சகாக்களுக்கு பசில் ராஜபக்ஷ அறிவுறுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் எதிர்வரும் இருபத்தோராம் திகதிக்கு முன் அமெரிக்காவுக்கு செல்ல பெசில் திட்டமிட்டுள்ளதாகவும் ஒரு கதை உள்ளது. திசைகாட்டியின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள சஜித்துக்கும் நாமலுக்கும் இடையில் உடன்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் ஒரு கதை உள்ளது. இதற்காக பெசிலும் லக்கியம் ம சந்தித்துள்ளனர். சஜித்துக்கு மொட்டு கட்சியின் இரண்டாவது விருப்பு வாக்கை வழங்க பசில் இணங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அது மாத்திரமன்றி ரணிலை அரசியலில் இருந்து துடைத்தெறியவும் பேசியுள்ளனர். ராஜபக்சர்களுக்கும் சஜித்துக்கும் இடையே ரகசிய ஒப்பந்தம் இருப்பதாக ரணில் சார்பான சமூக வலைதளங்கள் இந்நாட்களில் பெரும் பிரச்சாரத்தை ஆரம்பித்துள்ளன. சஜித் நாமல் ஒப்பந்தம் குறித்து ஓரிரு நாட்களில் அம்பலப்படுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. எதுவாயினும் அனுர அலைக்கு ராஜபக்சர்கள் பெரிதும் பயந்துள்ளனர் என்று மொட்டு கட்சியின் தற்போதைய அரசியல் வியூகங்களில் வல்லுநரான இறந்த கினிகே தனது முகநூலில் இட்டுள்ள பதிவிலிருந்து தெளிவாகிறது. நற்பெயருக்கு கேடு விளைவித்தல் சாத்தியமற்றது என்று கருதிய அனுர தரப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அரகலய போராட்டத்தின் போது மஹிந்தவை கொல்ல முயன்றனர். மகன்களின் உயிரை காப்பாற்றியதற்காக கோடிக்கணக்கான தாய்மார்களின் இதயங்களில் இருந்து எழுந்த ஆசிர்வாத பெருமூச்சினால் மகிந்தவின் உயிர் காப்பாற்றப்பட்டது. இப்போது அனுர தரப்பு ஆட்சிக்கு வந்தவுடன் மகிந்தவை வீட்டிலிருந்து அகற்றி அவருக்கான பாதுகாப்பையும் அற்றுவோம் என்று கூறுகிறனர். அது ஏன் என்று உங்களுக்கு விளங்குகிறதா? அனுர, உங்கள் உள்ளத்தில் வெறுப்பை வைத்துக் கொண்டு உலகம் பார்க்க சங்க கூட்டங்களை நடத்துவதில் பயனில்லை. உங்கள் முகம் வெறுப்பார் கருத்து போயுள்ளது. உங்கள் என் பி பி மக்கள் உள்ளங்களில் வெறுப்பை விதைக்காதீர்கள் சகோதரரே. உங்களுக்கும் அவர்களுக்கும் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் நீங்கள் இழைத்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய குற்றம். உங்கள் அமைதிக்காக புத்தரின் போதனையுடன் இந்த பதிவை முடிக்கிறேன். இவ்வுலகில் வெறுப்பு என்றும் தீராது. வெறுக்காததால் என் வெறுப்பு தணிகிறது. இது இவ்வுலகில் நித்திய கோட்பாடு என்று கினிகே தெரிவித்துள்ளார். அரசியல் ஆய்வாளரான விக்டர் ஐவன் இது பற்றி நல்ல விளக்கத்தை அளித்திருந்தார். இதுவரை நடந்த ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் இரண்டு பிரதான வேட்பாளர்களுக்கிடையேதான் போட்டி நிலவியது. அதாவது ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி வேட்பாளருக்கு இடையில். எதிர்க்கட்சியின் பிரதான வேட்பாளரை தவிர எதிர்க்கட்சியின் மற்ற கட்சிகளின் வேட்பாளர்கள் போட்டியிட்ட போது அத்தகைய வேட்பாளர்கள் எப்போதும் ஒரு சிறிய சதவீத வாக்குகளை பெறலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஆளும் கட்சியில் போட்டியிட்ட ஜோஆர் ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம் வாக்குகளையும் சுதந்திர கட்சியில் போட்டியிட்ட ஹெக்டர் கொப்பேகடுவா முப்பத்தொன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீதம் வாக்குகளையும் பெற்றபோது ரோஹண விஜய்வீர, குமார் பொன்னம்பலம், கொல்வின் ஆர் டி சில்வா மற்றும் வாசுதேவ நாணயக்கார ஆகிய நான்கு பேரும் எட்டு சதவீதமான வாக்குகளை மாத்திரமே பெற முடிந்தது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க ஐம்பத்தொன்று புள்ளி ஒன்று இரண்டு சதவீதம் வாக்குகளையும் ஐதேகவின் ரணில் விக்ரமசிங்க நாற்பத்திரண்டு புள்ளி ஏழு இரண்டு சதவீதம் வாக்குகளையும் பெற்றபோது ஜேவிபியில் போட்டியிட்ட நந்தன குணதிலக்க நான்கு பூஜ்ஜியம் எட்டு வாக்குகளையே பெற முடிந்தது. பின்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ஷ ஐம்பத்திரண்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் வாக்குகளையும் சஜித் பிரேமதாச நாற்பத்தொன்று புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் வாக்குகளையும் பெற்றபோது தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட அனுரகுமார மூன்று புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் வாக்குகளையே பெற முடிந்தது. அதன்படி இதுவரை நடைபெற்ற ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் ஆளும் கட்சியின் பிரதான வேட்பாளருக்கும் எதிர்க்கட்சியின் பிரதான வேட்பாளருக்கும் இடையில்தான் பிரதான போட்டி நிலவியது. எதிர்க்கட்சியிலிருந்து மற்றொரு வேட்பாளர் அல்லது பல வேட்பாளர்கள் போட்டியிட்ட சந்தர்ப்பங்களில் அந்த வேட்பாளர் அல்லது வேட்பாளர்கள் மிக குறைவான வாக்குகளை பெறலாம். ஏறக்குறைய சம அளவில் அதிக வாக்குகளை பெறும் திறனில் இரு வேட்பாளர்களும் எதிரணியில் இருந்து சமமான இரண்டு வாக்குகளை பெறும் திறமையும் கொண்ட இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிடும் முதல் ஜனாதிபதி தேர்தலாக இந்த ஜனாதிபதி தேர்தலை கருதலாம். எதிர்க்கட்சிகள் பெற்ற வாக்குகள் அதிகரித்துள்ள சூழ்நிலையிலும் பெரும்பான்மையான வாக்குகள் எதிர்க்கட்சியின் இரு வேட்பாளர்களுக்கிடையே பிரியும் நிலை ஏற்பட்டாலும் ஆளுங்கட்சியில் போட்டியிடும் வேட்பாளருக்குத்தான் சாதகம். ஆளும் கட்சியில் போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுடன் எதிர்க்கட்சியின் இரு வேட்பாளர்களுக்கு பதிலாக சஜித் அல்லது அனுரகுமார தனியொரு வேட்பாளர் போட்டியிட்டிருந்தால் எதிர்க்கட்சி வேட்பாளர் இலகுவான வெற்றியை பெற்றிருக்கும். மற்றபடி எதிர்க்கட்சியில் இருந்து இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிட்டால் ஒரு வேட்பாளர் மிகவும் பலமாகவும் மற்றவர் பலவீனமான வேட்பாளராகவும் குறைந்த சதவீத வாக்குகளை மட்டுமே பெறக்கூடியவராகவும் இருந்தால் ஆளுங்கட்சி வேட்பாளருக்கு போட்டி கொடுக்கும் அளவுக்கு எதிர்க்கட்சியின் பலமான வேட்பாளர் பலம் பெற்றிருப்பார். எதிர்க்கட்சிகளின் வாக்குகள் கிட்டத்தட்ட இரண்டு சம குவியல்களாக பிரிந்து கிடக்கும் இந்த சூழல் ஆளும் கட்சியில் போட்டியிடும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு சாதகமாக இருப்பதாக விக்டர் ஐவன் கூறுகிறார். விக்டர் ஐவன் அவ்வாறு கூறும்போது நிபுணத்துவ அரசியல் ஆய்வாளர் கலாநிதி மகேஷ் ஹப்புகுட வேறு ஒரு கதையைச் சொல்கிறார். உண்மையில் சர்வதேசத்தைப் போலவே இலங்கையிலும் கூட இப்போது கட்சிகளுக்கு அதிக கவனம் செலுத்தாமல் தேர்தல்கள் நடத்தப்படுகின்றன. ரணிலுக்கு இப்போது கட்சி இல்லை. அனுர பலமாக வந்தாலும் இப்போது சிறந்த கதாபாத்திரமாக வலம் வருகிறார். சஜித் ஒரு கதாபாத்திரம். நாமல், திலித் ஆகியோரும் சிறு கதாபாத்திரங்களாக தனித்து நிற்கும் போக்கு கொண்டவர்கள். மேலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மெனிஃபெஸ்டோக்கள் இருந்தாலும் உண்மையில் யாரும் அவற்றை பெரிதாக எடுத்துக் கொள்வதில்லை. ஆனால் இந்த கதாபாத்திரங்களின் வார்த்தைகள் வைரலாகி வருகின்றன. அதுவும் ஒரு வித்தியாசமான போக்குதான். பொருளாதார வங்கரோத்து மற்றும் பாரம்பரிய அரசியல் பிரச்சினைகளை கையாண்ட விதம் மட்டுமன்றி நீண்ட காலமாக செய்யப்படாத அரசியல் சீர்திருத்தங்களுக்கு ஆதரவாக வெளிப்படுத்தப்பட்ட கோபத்தின் வாக்கும் தூண்டுதலின் வெளிப்பாடாக இந்த தேர்தலில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று உணரப்படுகிறது. குறிப்பாக இளம் வயதினர் மக்கள் வாக்குச்சாவடிக்கு வரும் விதத்தை பாருங்கள். அவர்கள் வாக்களிக்க வரும் நாளில் மகிழ்ச்சியோ சோகமோ ஏமாற்றமோ எதுவாக இருக்குமோ அதன் அடிப்படையில்தான் வாக்குகளை அவர்கள் முடிவு செய்கிறார்கள். சில நேரங்களில் மக்கள் ஒருவித துயரத்தை அனுபவித்த பிறகு நாட்டின் உயரடுக்குகளுக்கு வாக்களிக்கிறார்கள். இப்போது அப்படி இல்லை.
கோபம்தான் மிஞ்சியிருக்கிறது. அந்த கோபத்தை வாக்காக வெளிப்படுத்துகிறார்கள் என்று ஐக்கிய நாடுகள் சபை கூறுகிறது. பழைய தலைமுறையினர் வாக்களிக்கும் போது பல விஷயங்களை யோசித்தனர். எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த தலைமுறை தூக்கி எறிகிறது. துடைத்தெறிந்துவிட்டு செல்ஃபி எடுக்கிறது. வாக்களித்துவிட்டு செல்ஃபி எடுக்கும் தலைமுறையின் திருப்திக்காகவே இன்றைய அரசியல் பேச வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது என்று கலாநிதி மகேஷ் ஹப்புகொட தெரிவித்துள்ளார். ஹப்புகொட சொல்வது போல் அனுர அலைக்கு அடிப்படையாகியுள்ளது அந்த கோப வாக்குகள்தான். அதாவது எபனச இழவன. அதனால்தான் தேர்தலில் இதுவரை இல்லாத அச்சம் ஏற்பட்டுள்ளது. அதற்குத்தான் ரணில், சஜித், நாமல் ஆகியோர் தூபம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த அழுத்தம் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம். சில நேரங்களில் அவர்கள் தங்கள் வாக்குகளை அறிவிப்பதன் மூலம் தங்கள் எதிர்ப்பை தெரிவிக்க அனுமதிக்கப்படுகிறார்கள். இல்லையெனில் இருபத்தோராம் திகதிக்கு மறுநாள் இரண்டாவது போராட்டம் தொடங்கலாம். எனவே அந்த அச்சத்தை சமூகமயப்படுத்துபவர்கள் கொஞ்சம் மனசாட்சியுடன் நடந்து கொண்டால் அது அனைவரின் அரசியல் ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். இந்த தேர்தல் நேரத்தில் முக்கிய அரசியல் ஆய்வாளர்கள் கூட ஒருவருக்கு ஒருவர் வேறு கருத்துக்களை கூறத் தொடங்கியுள்ளனர். மாறுபட்ட கருத்துக்கள் இருப்பது நல்லது. எதிலும் சுதந்திரமாக கருத்துக்களை தெரிவிக்க அனைவருக்கும் வாய்ப்பு இருக்க வேண்டும். அந்த கருத்தால் ஒருவர் உடல் உள ரீதியாக பாதிக்கப்படுவாராயின் அதற்கெதிராக முன்னிலையாக வேண்டும். இல்லாவிடின் பாசிச சமுதாயம் உருவாகும் என்றே கூற வேண்டும். இருளுக்குள் இழுக்கப்படும் நாடு. ஜனாதிபதி ரணில் திங்கட்கிழமை காலை ஃப்ளவர் வீதியில் உள்ள பிரசார அலுவலகத்திற்கு வந்தார். வழக்கம் போல் அரசியல் கிசுகிசுக்களுடன் தான் விவாதம் தொடங்குகிறது. சார், தபால் வாக்களிப்பு எங்களுக்கு சாதகமாக உள்ளது. எல்லா தரப்பிலிருந்தும் அறிக்கைகள் உள்ளன என்றார் சாகல. கடைசி நேரத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்தியதால் சிறிது பாதிப்பு ஏற்பட்டது சார். அந்த பென்ஷனை கொஞ்சம் அதிகரிக்க முடியாதா என்று கேட்டார் லென்சா. ஆகஸ்ட் மாதம் முதல் ஓய்வூதியத்தை மூன்றாயிரம் ரூபாவினால் அதிகரிக்க தீர்மானித்திருந்தோம். இதற்கு தேர்தல் ஆணையம் தடை விதித்தது. அரியசுடன் சேர்த்து அக்டோபரில் கொடுக்கச் சொன்னார்கள். இல்லையேல் ஆகஸ்ட் மாதமே அதிகரித்திருக்க வேண்டும் என விளக்கமளித்தார் ஜனாதிபதி ரணில். சார், நீங்கள் அப்படிச் சொன்னாலும் சஜித்தும் அனுரவும் நிவாரணப் பொதிகளை வாரி இறைக்கின்றனர். அனுரவின் பொருளாதார கொள்கைகள் அரசாங்கத்தின் வருமானத்தை குறைந்தது இருநூறு பில்லியன் ரூபாவால் குறைக்கும். அப்படி நடந்தால் நிறைய வரி கட்ட வேண்டியிருக்கும். அயாக ஒப்பந்தம் மீறப்பட்டால் கடன் வாங்க முடியாது. உலகம் நம்மை நிராகரிக்கும் என்று அங்கிருந்த ஜனாதிபதி ஆலோசகர் ஒருவர் கூறினார். நாடு அனுரவுக்கு அல்ல, நாடு இருளுக்கு என்று நாங்கள் சோஷல் மீடியா கெம்பேன் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறோம் என்று மனுஷ கூறினார். நீங்கள் சொல்வது போல் இந்த வேலை எளிதானது அல்ல. ஒவ்வொரு மாதமும் பத்தாம் திகதி ஓய்வூதியம் வழங்க முப்பத்தி மூன்று பில்லியன் ரூபாயை உழைக்க வேண்டும். பதினைந்தாம் திகதிக்குள் சமுர்த்தி கொடுப்பதற்கு பதினாறு பில்லியன் உழைக்க வேண்டும்.
எதிர்வரும் இருபத்தைந்தாம் திகதிக்குள் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க தொன்னூற்றைந்து ஆயிரம் கோடியே உழைக்க வேண்டும். அதற்கு உங்களுக்கு நூற்றி இருபத்தைந்து பில்லியன் ரூபாய் தேவை. அயாகு உடன்படிக்கை காரணமாக இப்போது பணத்தை அச்சிட முடியாது. இரண்டு அரசு வங்கிகளிலும் பணம் எடுக்க முடியாது. சம்பளம் சரியான நேரத்தில் கொடுக்க முடியாவிட்டால் எல்லாம் முடிந்துவிடும். மேடைகளில் கத்திக் கொண்டிருப்பது போல இந்த வேலை எளிதான காரியமல்ல. ஆனால் இரண்டு வருடங்களாக எப்படியோ செய்து வருகிறோம். இது பற்றி வீடு வீடாகச் சென்று மக்களுக்கு சொல்லுங்கள் என்று ரணில் அனைவருக்கும் கூறினார். அதன் பிறகு அவர்கள் கென்வஸ் பற்றி பேசினார்கள். சார், போன சனியன்று கென்வஸ் பண்ண ஆரம்பிச்சோம். நூற்று அறுபது ஆசனங்களில் நூற்று நாற்பத்தொன்று ஆசனங்கள் வெற்றி பெற்றுள்ளன என்று கூறி சிறிபால அமரசிங்க அறிக்கை ஒன்றை வழங்கியுள்ளார். சில தொகுதிகளில் சரியாக வேலை நடக்கவில்லை என்றுதான் நான் கேள்விப்பட்டேன். அனைவரும் அவரவர் தொகுதிகளுக்கு சென்று வேலை செய்கிறார்கள் என்றார் ரணில். சார், திசைகாட்டி அலைக்கு மக்கள் பயப்படுகிறார்கள். ஐமசவும் நாங்களும் ஒன்று சேர வேண்டுமென்று விரும்புகிறார்கள். அதற்கான பெரிய அழுத்தம் உருவாகத் தொடங்கியுள்ளது என்றார் வஜிர. சரி, யுஎன்பியும் ஐமசவும் ஒன்று சேர வேண்டுமானால் சஜித்தை தோற்கடிக்க வேண்டும் என்று சொல்லுங்கள். ஏனெனில் அமைச்சருக்கு உடுத்த காத்திருக்கும் ஐமசவினர் எங்களோடு இணைய விரும்பவில்லை. சஜித்தின் பிரச்சனையை பெரிதாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. தற்போது சஜித் மூன்றாவதாக வீழ்ந்துள்ளார். அனுரவை எதிர்க்கும் சக்தி சஜித்துக்கு இல்லை என்பதை ஐமசவினரும் புரிந்து கொண்டுள்ளனர். நேற்றிரவும் அவர்கள் மூவரும் அதை பற்றி என்னிடம் கூறினார்கள் என்று ஜனாதிபதி ரணில் சொன்னார். சார், அவர்கள் எப்போ வருவார்கள் என்று தொலவத்த கேட்டார். இப்போது இங்கே வருவதை விட அங்கே இருந்து கொண்டு ஐமசவுக்குள் குழப்பத்தை விளைவிப்பதுதான் நல்லது. அவரும் வரக் கேட்டார். நான் தான் வேண்டாம் என்று சொன்னேன் என்றார் ரணில். யார் சார், ஹிருணிகாவா என்று தொலவத்த கேட்டார். ரணில் திரும்பிக் கொண்டாராம். இதுவல்ல கேள்விகள். சுஜித் தோற்ற பின்னர் ஐமச தலைவர் யாரென்று கேளுங்கள். ஹர்ஷவா ஷம்பிக்கவா என்று கேளுங்கள். என்னதான் இருந்தாலும் அவர்கள் இருவரும் திறமைசாலிகள் என்று ரணில் குறிப்பிட்டுள்ளார். சார், புலனாய்வு அறிக்கைகள் என்ன சொல்கின்றன என்று லன்சா மிகவும் பவ்யமாக கேட்டார். நான் வெற்றி பெறுவேன், அதில் இரண்டு கதை இல்லை. ஆனால் எதிர்வரும் நாட்களில் நாங்கள் சரியாக வேலை செய்யவில்லை என்றால் பொதுத் தேர்தலுக்கு பின் சிலர் வீட்டில் இருப்பார்கள் என இரண்டு மூன்று ஐதேக தலைவர்களை பார்த்து ரணில் கூறினார். சார், திசைக்காட்டிக்கு சார்பாக டோ செயற்படுவது உண்மையா என்று அங்கிருந்த ஓர் அதிகாரி கேட்டார். அதற்கு அங்கிருந்த மற்றொரு எம்பி துள்ளி குதித்து பதில் அளித்துள்ளார். டோ தலைவர் இந்நாட்களில் மிகவும் மனவேதனையில் இருக்கிறார். அவருடைய ஜிஞ்சர் நாய்க்குட்டியே எங்கள் அமைச்சரொருவரின் பெரிய நாயொன்று கடித்துக் கொன்றுவிட்டது. அந்த நாய் எந்த இனத்தைச் சேர்ந்தது என்று இன்னொருவர் கேட்டார். ஓழமனச லுயனிட வகையைச் சேர்ந்த அழகான நாய்க்குட்டி. டோ தலைவரும் அவரது மனைவியும் நுழபட்டுழனசல. அந்த நாய்க்குட்டியை அவர் தனது சொந்த குழந்தையைப் போல் வளர்த்துள்ளார். அந்த நாய்க்குட்டி டோ தலைவரது மனைவிக்கு முன்னால் பெரிய நாயால் கொல்லப்பட்டுள்ளது. அதனால் அவர்கள் இருவரும் பெரும் சோகத்தில் உள்ளனர். அதற்காக நமது அமைச்சர் குறைந்தபட்சம் மன்னிப்பு கூட சொல்லவில்லையே, கடுப்பில் அவர்கள் இருக்கிறார்கள் என்ற விடயத்துடன் தான் ரணிலின் பிரச்சாரக் கூட்டம் நிறைவடைந்துள்ளது.
எனினும் நாய்க்குட்டி கதை ஆரம்பித்தவுடன் ரணில் எழுந்து சென்றுவிட்டார். அந்த கதைகள் எதுவாயினும் இலங்கை அரசியல் ஸ்திரத்தன்மைக்காகத்தான் இந்தியா தற்போது பாடுபடுகிறது என ராஜதந்திர செய்திகள் கூறுகின்றன. இருப்பினும் இது போன்ற உணர்ச்சிகரமான சிக்கல்களை இன்னும் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அனுர வென்றால் அடுத்து என்ன நடக்கும்? இப்போது சஜித் ரணில் குழுவுக்கு உள்ள பிரச்சினை அனுரவை வெல்வதில் இல்லை. வெற்றி பெற்ற பின் அனுர என்ன செய்வார் என்பதில்தான் இருக்கிறது. அனுர வெற்றி பெற்றால் பொதுத் தேர்தல் நடைபெறும் வரை நாட்டில் ஆட்சி எப்படி இருக்கும் என்பது குறித்து பெரிய உரையாடல் நடக்கும். அரசியலமைப்பை ஒருபோதும் மீறமாட்டோம் என்றும் அரசியலமைப்பு ரீதியாக மூன்று விருப்பங்களை பரிசீலிக்க மாட்டார்கள் என்றும் யுமுனு கூறியிருந்தார். அப்படி அனுர அலைக்கு சிலர் பயப்படும் வேளையில் திசைக்காட்டிக்கு பெரும் ட்ரெண்ட் இருப்பதாக சில கருத்து கணிப்புகள் கூறினாலும் நாளுக்கு நாள் ரணில் சஜித் அனுர இடையே போர் நடந்து வருகிறது. அவர்களில் யாரும் ஐம்பது சதவீதம் பெற முடியாது என்றும் அந்த சர்வே நபர்கள் கணித்துள்ளனர். தேங்காயா குறும்பையா என்பதை அறிய ஆட்டிப் பார்க்கத்தான் வேண்டும். தேங்காய் குவியலில் இருந்து நல்ல தேங்காயை கண்டறிவது வாக்காளர்களின் கடமையாகும். எவ்வாறாயினும் இந்த நாட்களில் ஜனாதிபதி தேர்தல் மேடையில் நின்று கொண்டு ஜனாதிபதி கனவு காண்பவர்களை உளவு பார்ப்பது உங்கள் கடமை. அவர்களின் செயல்கள், வார்த்தைகள் மற்றும் எதிர்கால வாய்ப்புகள் ஆகியவற்றை ஆராய்வதில் நீங்கள் ஆர்வம் காட்ட வேண்டும். சூடுபிடித்துள்ள அரசியல் களம் இதற்கு ஏற்ற களம். சில வேட்பாளர்களை நீங்கள் ஆட்டி பார்ப்பதற்கு முன்பே அவர்கள் ஆட்டம் கண்டுவிட்டனர் என்று உங்களுக்கு விளங்கும். இந்த ஜனாதிபதி தேர்தல் இந்த நாட்டின் இருபத்தி இரண்டு மில்லியன் மக்கள் மற்றும் பிறக்காத தலைமுறையினரின் தலைவிதியுடன் தொடர்புடையது என்பதால்தான் நாங்கள் அவ்வாறு கூறுகிறோம். கடுமையான பொருளாதார நெருக்கடிக்குப் பிறகு நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கு இந்த நாடு இன்னும் ஆபத்து மண்டலத்தை விட்டு வெளியேறவில்லை. வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையில் நாடு இருக்கும் இந்நேரத்தில் ஒரு முடிவை எடுப்பது ஒவ்வொரு வாக்காளரின் பொறுப்பாகும்.